ஓம் கணேசாய நமக. பணிவரந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இந்த சனியுடன் இணையும் செவ்வாய் மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரா, அல்லங்கில் இருக்கின்ற பலன்களை எடுத்து விடுவாரா? இதில் எது உண்மை அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். பொதுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனிலிருந்து இப்பொழுதுதான் விடுபட்டு இருக்கின்றீர்கள். அஷ்டமத்து சனி, அதுக்கு முன்னாடி கண்டச்சனி. இந்த கண்டச்சனி 2.5 வருஷம், அஷ்டமச்சனி 2.5 வருஷம், இந்த வக்கரம் இவைகளெல்லாம் கூட்டி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம். 6 வருஷ காலமாக படாத பாடுபடுத்தி எடுத்த அந்த சனி பகவான் இப்பொழுது 9ஆம் இடம் ஆகிய பாக்கியஸ்தானத்திலே பாக்கியநாதனாக, அந்த ஆதிபத்தியத்துக்கு சொந்தக்காரனாக அங்கே வந்து அமர்ந்திருக்கின்றார். அவருடைய பயணம் அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து சதயத்தில் என்றி ஆகி போயின்னு இருக்கார். இதுக்கு இடையில உங்களுக்கு எதிரியாகிய 6 11க்கு அதிபதியாகிய செவ்வாயும் அவரோடு இணைந்திருக்கின்றார். இந்த இணைவு எப்பொழுது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னோம்னா, சோபகிருது வருஷம் பங்குனி முதல் நாள், அதாவது 14/3/2024 வியாழக்கிழமை நண்பகல் 12:55 அளவில் அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருந்து அவிட்டம் 3ஆம் பாதமாகிய கும்பராசியில செவ்வாய் பிரவேசம் ஆகிவிட்டார், செவ்வாய் பெயர்ச்சி ஆகிவிட்டார். அடுத்தபடியாக 18/3/2024 அவிட்ட நட்சத்திரம் 4 செவ்வாய், 22/3/2024 சதயம் 1. இது வரைக்கும் பயணம் வந்து ஒரு ராசிக்குள்ள பயணம். அதே சமயத்தில் அடுத்த நிலை 27/3/2024 அன்றைய தினம் சதய நட்சத்திர 2ஆம் பாதத்திலேயே செவ்வாய் பிரவேசம் ஆகின்றார். அங்கே ஏற்கனவே அந்த சதய நட்சத்திர 2ஆம் பாதத்தெல்லாம் சனியும் ஓடிக்கொண்டு இருக்கின்றார். ஆக இப்போ அந்த சனியும் செவ்வாயும் ஒரே ராசியில், ஒரே நட்சத்திரத்தில், ஒரே பாதத்தில் இணைந்து விடுகின்றார். இப்ப இது சனியை வந்து நல்லவன் எடுத்துக்கிறதா கெட்டவன் எடுத்துக்கிறதா அப்படின்னா, சனி இப்ப நல்ல இடத்துக்கு வந்துட்டார், ஆகையினால் அவர் நல்லவன். 8 9க்கு அதிபதியாகி இருந்த போதிலும் கூட 8ஆம் இடத்த ஆதிபத்தியத்தை 6 வருஷமா போட்டு தாக்கிட்டார். ஆகையினால கெட்ட பேரு, எவ்வளவு கெட்ட பேர் எடுக்கணுமோ அவ்வளவு கெட்ட பேர் எடுத்து நச்சு நார் அடிச்சிட்டார். இப்ப அவர் வந்து இருக்கின்ற இடம் வந்து பாக்கிய வீடு. இந்த பாக்கிய வீட்டுல வந்து அவர் பாக்கியத்தை நல்லபடியாக செய்வதற்காக வந்திருக்கிறார். சரி, அடிச்சு துவைச்சு புழிஞ்சிட்டோம்ல, இனிமே உங்களுக்கு வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு இனி கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க ஆரம்பிப்போம்னு வந்து சேர்ந்து அவர் தன்னுடைய வேலையை தொடங்குகின்ற இந்த சமயத்துல இந்த கடங்காரன் அப்படிங்கிறவர் வந்து கூட இணைந்து கொண்டார். இந்த பழைய சினிமா படங்கள்ல பார்த்தீங்கன்னா சம்பளத்தை வாங்கிட்டு வந்து நான் அங்கே கொடுக்கணும் இங்கே கொடுக்கணும் ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போதே ஒரு தொகையை எடுத்து கொடுக்கறச்சே அந்த கடன்காரன் வட்டிக்கு சரியா போச்சேன்னு படக்குன்னு பிடிக்கிட்டு போயிடுவான். அதே போல மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு கடன்காரனாகிய அந்த செவ்வாய், 6ஆம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய செவ்வாய், 11ஆம் இடத்துக்கு சொந்தக்காரனாகிய செவ்வாய், இல்ல 11ஆம் வீடு லாப வீடு தானே அப்படின்னு சொல்லலாம். அதுவும் அவ்வளவு நல்ல வீடு கிடையாது. 6ஆம் வீடு கடன், சத்துரு, நோய். 11ஆம் வீடு என்பது கண்டம் என்றும் ஒன்று இருக்கிறது. ஆகையினால லாபத்தை மட்டும் பார்க்கப்படாது, கண்டம் என்று ஒன்று இருக்கின்றது. அந்த ரெண்டு வீட்டுக்கும் சொந்தக்காரனாகிய செவ்வாய், இதுல என்ன அப்படின்னு சொன்னா மூத்த சகோதரன் சகோதரிகள் இந்த கணக்குல வர்றாங்க. இவர்கள் உங்களுக்கு கடன்களை உண்டு செய்யலாம். நீங்கள் சேமித்து வைத்த பணம், இப்ப சேமித்து வைக்கக்கூடிய அளவுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு எதுவும் இல்லை. ஏற்கனவே பஞ்சா பறந்துருச்சு எல்லாமே. இப்ப ஜீரோவில் சில பேர் மைனஸ் டிகிரியில் நிறைய ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இப்ப இந்த சகோதர வர்க்கத்தின் மூலமாக, அதாவது திரும்பவும் சொல்றேன், உங்களுடைய தோப்பனார் சம்பந்தப்பட்ட வர்க்கம் தான் சகோதர வர்க்கம். அதாவது ஒன்று விட்ட பங்காளி இப்படியெல்லாம் இருப்பாங்க. இவங்கெல்லாம் எங்கேயோ இருந்து திடீர்னு முளைச்சு வந்து உங்களுக்கு எதிர்பாராத ஒரு ஆசையை உண்டாக்கி, இந்த இடத்துல எப்படி சொல்றேன்னா ஆசையை உண்டாக்கி இதை இப்படி செஞ்சா அவ்வளவு கிடைச்சிரும், அப்படி செஞ்சா இவ்வளவு கிடைக்கும்னு சொல்லி உங்களை மனசை குழப்பி கடைசியில பெரிய கடன்காரனாக ஆக்கி விட்டுருவாங்க. அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க, நீங்க மாட்டிக்கிடுவீங்க. இந்த காலகட்டம் என்ன, இதுல கொஞ்சம் சாமி எச்சரிக்கையா இருந்து கூட அந்த காலகட்டத்தை என்னன்னு சொன்னா, மொத்தத்துல என்ன கணக்கு அப்படின்னு சொன்னா 14/3/2024 நண்பகல் 12:55 முதல் 22/4/2024 பிற்பகல் 3 மணி வரை உள்ள காலம். இந்த சதய நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல போய் சேருகின்றவர் 31/3/2024 சதயம் 3ல மாறிக்கிடுறாரு. அது பின் 5/4/2024 சதயம் 4இல் செவ்வாய் புறப்படுறாரு. 9/4/2024 பூரட்டாதி 1இல், 13/4/2024 புரட்டாதி 9/4/2024 புரட்டாதி 1இல், 13/4/2024 புரட்டாதி 2இல் அடுத்தபடியாக தமிழ் வருஷம் பிறந்துருது. குரோதி வருஷம் சித்திரை மாசம் 5ஆம் தேதி, அதாவது 18/4/2024 பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் மாதத்துல செவ்வாய் பிரவேசம். அதனை அடுத்து 22/4/2024 பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதமாகிய மீனராசியில செவ்வாய் பகவான் வந்து பயிற்சி ஆயிருந்தார். இந்த காலகட்டம் மொத்த காலகட்டம் 14/3/2024 நண்பகல் 12:55 முதல் 22/4/2024 பிற்பகல் 3 மணி வரை உள்ள காலமாகும். இந்த காலத்துல நீங்க இந்த துஷ்டனை கண்டா தூர ஒதுங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதே போல அதாவது சரியில்லாத ஆட்கள் அப்படின்னு உங்க மனசுக்குள்ளே சொல்றச்சே வந்திருக்கிறான், தேடி வந்திருக்கிறான்னு என்னமோ பண்ண போறான் சொல்கின்ற வார்த்தை, அதாவது மசப்புகிற வார்த்தையால் உங்களை மழுங்கடித்து விடுவார்கள். அதன் காரணமாக உங்கள் சிக்கல் வந்து பண பொருளாதாரத்தில் வந்து வகையில்லாமல் போய் மாட்டிக்கிடுவீங்க. அதாவது உங்கள்கிட்ட இல்லை, கடன் வாங்கியாவது அதை கட்டணும்னா ஒரு பெரிய ஆள நிலைமைக்கு வந்துடலாம்ல அப்படிங்கிற ஒரு மன ஒரு பிராந்தியத்தை கொடுத்து உங்களை மன பிரெயின் வாஷ் பண்ணி ஒரு பள்ளத்துக்குள்ள கொண்டு போய் விட்டுட்டு போயிடுவாங்க. ஆகையினால இந்த காலகட்டத்தில் துஷ்டனை கண்டால் தூர விலகு அப்படிங்கிற அந்த பழமொழி உங்களுக்கு இப்போ யாபகத்துக்கு இருக்கணும். நீங்க கஷ்டப்பட்ட வாழ்க்கையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் உங்களுக்கு இஷ்டப்பட்ட வாழ்க்கையாக இப்போ உங்களுடைய மனைவி நண்பர்கள் மூலமாக வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. இதையும் கெடுத்து கொண்டு விட வேண்டாம். அதனால சொந்தக்காரன் தானே, இவனை மிஞ்சி என்னையா, இவன் எல்லாத்தையும் கரகண்டவன் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு மனசு கொஞ்சம் சஞ்சலத்தோட உள்ள இறங்கிட்டீங்கன்னு சொன்னா வாழ்க்கை அவுட்டு. அதனால கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னு சொன்னா தப்பித்து கொண்டு விட முடியும். ஆக சனியும் செவ்வாயும் சேர்க்கை என்ற கணக்கு பாக்கியத்துல போய் இருக்கிறாங்க. இந்த பாக்கியத்துல இருக்கின்ற காரணத்தினால 6ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். 6ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துலன்னு சொன்னா இந்த நிலபுலன்கள் எதாவது இருந்துச்சுன்னா அதுல கடன் கையை வைக்க வேண்டியது வரும். கடன் வாங்கி அதை நம்பி கடன் வாங்கி அதன் மூலமாக கெடுத்து விட, அல்ல தாயார் மூலமாக அந்த தாய் வந்து சப்போர்ட் பண்ணுவா. சப்போர்ட் பண்ணி அப்படி செஞ்சால் நல்லா இருக்கும்டா, கொஞ்சம் எல்லா தாய்மார்களும் நல்லது தான் சொல்லுவாங்க, நாமளும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் இப்போ கலியுகத்தில் வந்து இவங்க செய்கிறது வைக்கிறதெல்லாம் அந்த காலத்தில் உள்ள தாய்மார்களுக்கு தெரியாது. ஆகையினால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து உஷாராகி கொள்ளுங்கள். இதன் மூலமாக தாயும் பின்னால் வருத்தப்பட வேண்டியது வந்துடும். அந்த தாய் வருத்தப்படுவா, கடைசியில் நோய் நொடிகளாகி மருத்துவ செலவுக்குள்ள கொண்டு போய் மீண்டும் பெரிய பள்ளத்துக்குள்ள கொண்டு போய் விட்டு. ஆகையினால கவனமாயிருங்க. 11ஆம் இடத்துக்கு 11ஆம் வீடு. அப்ப லாபத்துக்கு லாபத்தை கொடுக்கின்ற அந்த விஷயத்தை தான் அவங்க சொல்லி யார் தலையிடுறாங்க? தோப்பனார் வழி வர்க்கங்கள், பங்காளி வர்க்கங்கள். இந்த பங்காளி வர்க்கத்துல முழு மூச்சாக எதையும் நம்பி செயல்பட வேண்டாம். இந்த ஆழம் தெரியாம காலை விட்டு மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது போல எவ்வளவோ பசப்பு மட்டற்ற வார்த்தைகள்லாம் சொல்லி உங்களை பசப்பி மழுங்கடிச்சிருவாங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இருந்தீங்கன்னு சொன்னா நீங்கள் அமைதியான வாழ்க்கை இப்போ ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்டம் வந்துட்டீங்க. இதை கெடுத்து கொள்ள வேண்டாம். அதன் மூலமாக ரொம்ப உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றேன். ரொம்ப இந்த காலங்கள், அதாவது கிட்டத்தட்ட அந்த தேதி 14/3/2024 22/4/2024 வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து ஜமயோஜித புத்தி நடந்து இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த எதுலையுமே தப்பிச்சுக்கலாம். ஆட்டுவோம் ஆட்டுவோம்னு சொல்லிக்கிட்டே இருங்க, ஆனால் எதையும் செய்யாதங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் ஓகே பண்ணிடுவோம், நல்லா பண்ணிடுவோம், அப்படி பண்ணிடுவோம், இப்படி பண்ணிடுவோம், சரி இந்த இதெல்லாம் பண்ணிடுவோம், தேதி சொல்கிற தேதி வந்து இந்த தேதிக்கு பிறகு பண்ணுவோம் அப்படின்னு முடிச்சிடணும்.
மே மாதம் பிறக்கட்டும், அப்போ மே மாதம் பிறந்ததுக்கப்புறம் இந்த காரியத்தில் ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லணும். இல்லை இப்போ விட்டாச்சுன்னா இப்போ திரும்ப அதை பார்க்கவே முடியாது, அது அந்த வாய்ப்பு ஒரு தடவை தான் வரும் அப்படின்னு என்னமோ சொல்லுவாங்க. சொன்னாலும் கூட இருப்பா, மே மாதத்தில் அருமையாக பண்ணுவோம்ப்பா, எனக்கு ஒரு கோடி ரூபா வரப்போகுதுன்னு சொல்லி அந்த மாதிரி நீங்கள் அவங்கள வந்து பசப்பி ஒரு அமுக்கு அமுக்கி விட்டு விலகி போக சொல்லிடு. அப்படி செஞ்சுக்கிட்டேன்னா நீங்களும் தப்பிச்சுக்கிடுவீங்க, அவங்களும் உங்களை ஏமாற்ற வந்தவங்களும் ஏமாந்து போயிடுவாங்க. இதுதான் விஷயம். ஆகையினால சனி செவ்வாய் சேர்க்கை முரட்டுக்கிற ரெண்டு கிரகங்களும், உங்களுடைய பாக்கியாதிபதி செவ்வாய் ஒரு முரடன் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய பாக்கியாதிபதி சனி ஒரு முரடன் சொன்னால், அந்த ஆருக்கு சத்துருஸ்தானாதிபதி ஆகிய செவ்வாய் அதுவும் ஒரு முரடன். ஆக ரெண்டு முரடர்களும் ஒரு வீட்டுக்குள்ள இணைவதுவே நல்லது, உலகத்துக்கே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு பாக்கியத்தில் வந்து சேர்றதுனால தோப்பனாரும் ஏமாந்து போயிடுவார். அதனால் தோப்பனாரையும் கொஞ்சம் நீங்கள் கட்டி காக்க வேண்டியது அவசியம். அதனால் அவருடைய உடல், அந்த தாய் தகப்பனுடைய உடல் நலத்தில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இது கேர்ஃபுல்லாக இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், மற்றவர்கள் பேச்சை கேட்டு அவங்களும் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இது கொஞ்சம் நீங்கள் சுழிவு நெளிவாக அந்த இடத்துல நடந்துக்கணும். நடந்துக்கிட்டீங்கன்னா தான் நீங்களும் தப்பிச்சு குடும்பத்தையும் தப்பிக்க வச்சு தாய் தகப்பனையும் காப்பாற்ற முடியும். இது மனைவி சொல்ல மட்டும் கேளுங்க, மற்ற பிரத்தியார் சொல்கிறதை எதையுமே காதில் வாங்கிக்கிடாம உங்கள் வழியில் நீங்கள் வாட்டு போய்கிட்டு இருங்க. வாழ்க்கை வளம் பெறும். அந்த கஷ்டமான காலத்திலையும் உங்களுடைய இஷ்டப்பட்ட வாழ்க்கையில் அமைதி நிலவும், ஆர்ப்பாட்டம் நிலவும், ஆனந்தம் பெருகும். நன்றி, வணக்கம்.